படிக்காதவன் திரைப்படத்தில் vivek அவர்கள் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் ரசிக்கப்பட்ட ஒரு கேரக்டராக தான் இருந்திருக்கு. ஸோ அந்த கேரக்டரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து vadivel அவர்கள் நடிக்கிற மாதிரி இருந்ததா இதை பற்றி வந்து போண்டாமணி வந்து பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் vadivel கிட்ட தான் இந்த கேரக்டர் நடிக்க நடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் வந்து vadivel வந்து இந்த கேரக்டரில் வந்து சில சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணால் தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் வந்து தனுஷ் வந்து செம அப்செட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து vivek கிட்ட வந்து கேட்டாங்க. ஸோ vivek கிட்ட கேட்கும்போது வந்து ஒரு தயக்கம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து vadivel அவர்கள் ரிஜெக்ட் பண்ண ஸ்டோரியில் வந்து நான் நடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து vivek வந்து உடனே வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ இதுக்கு முன்பு வந்து vadivel அவர்கள் ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ண பல படங்களில் வந்து நான் நடித்து கொண்டு இருக்கேன், இதுவும் நடிக்கிறேன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து vivek வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுலேயே வந்து கிளியராக வந்து vivek இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. சினிமாங்கிறது அப்படி தான். ஸோ வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு இன்னொரு கிட்ட தான் வந்து கதை வந்து ஓகே ஆகும். இதுக்காக வந்து நாம் இவர்கிட்ட போயிட்டாங்க, அதனால் வந்து என்கிட்ட வந்துட்ட அப்புறம் இவர் சொன்ன இவர் ரிஜெக்ட் பண்ண கதையில் நான் நடிக்கணுமா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சா நான் வந்து வீட்டிலே தான் உட்காரணும் அப்படிங்கிற விஷயத்த vivek அவர்கள் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து படிக்காதவன் திரைப்படத்தில் vivek அவர்கள் கதாபாத்திரத்தில் ஃபர்ஸ்ட் வந்து vadivel அவர்கள் நடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ vadivel அவர்கள் அந்த கேரக்டர் நடிச்சிருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.